அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள் தொடரில் முக்கியமான குறிப்பு ஐம்பெருங்குழு எண்பேராயம். இது பற்றி நமக்கு ஏற்கனவே சில சில தகவல்கள் மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த பதிவில் நாம் காண இருப்பது பார்த்தோமானால் K. K. Pillai அவர்கள் தம்முடைய தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் என்கின்ற நூலின் வழியாக காண இருக்கின்றோம்ப்பா. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பண்டைய நூல்கள் மூலம் நம்ம வந்து ஐம்பெருங்குழு எண்பேராயம் பற்றி நாம் அறிகின்றோம். மதுரை காஞ்சி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகிய நூல்களின் மூலமாகவும் இந்த இரண்டினை பற்றி அறிகின்றோம். மதுரை காஞ்சியில் ஐநூற்று பத்தாவது அரியானது நாற்பெரும் குழுவை பற்றி பேசுகின்றது. நன்றாக கவனிங்கள், நால் பெரும் குழு, அப்ப நான்கு பேர் இருக்கின்ற குழு. சில சங்க நூல்கள் இந்த எதை பற்றியுமே பேசவில்லை. இப்போ உதாரணம் பார்த்தோம்னா தொல்காப்பியம், திருக்குறள், எட்டு தொகை ஆகியவை எல்லாம் இது குறித்து பேசவில்லை. ஆனால் இக்குழுக்கள் மிக பிற்காலத்தவை என்ற முடிவுக்கு நாம் வந்துவிட முடியாது என்றும் கூறுகின்றார் K. K. Pillai அவர்கள். சரி, இப்ப ஐம்பெரும் குழுவில் யார் யார் இருப்பார்கள் அது பற்றி கூறுகின்ற நூல்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இப்ப யார் யார் இருப்பார்கள்? புரோகிதர், படைத்தலைவர், தூதுவர், ஒற்றர், அமைச்சர். சரிங்களா? அதே போன்று எண்பேராயம் பற்றி பேசுகின்ற நூல்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. சரிங்களா? இந்த குழுவில் யார் யார் இருப்பார்கள்? கரணத்து இயல் அவர், அதாவது அரசு கணக்கர்கள், கர்மக்காரர் அதாவது செயலர், கனக சுற்றம் அதாவது அரசியல் கஜானா அலுவலர், அதாவது பொருள் அதிகாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பொருள்கள் இது செலவுக்கான பணம் செலவு பண்ணுவோம் இல்லையா, அது பற்றி தான் இது. கடை காப்பாளர், அரண்மனை காப்போர், நகர மாந்தர், நகரில் வாழும் மக்களில் சிறந்த தலைவர்கள், படைத்தலைவர், காலாட்படையின் தலைவர்கள், யானை வீரர், யானைப்படை தலைவர்கள், இவுளி மறவர், குதிரைப்படை தலைவர்கள் ஆகிய இந்த எட்டு பேர் இந்த எண்பேராயம் அங்கே அப்படிங்கிற அமைப்புல இருப்பாங்க. இருந்தாலும் இதுலேயும் சில குறிப்பான தகவல்களை தருகின்றார் K. K. Pillai அவர்கள். நகர மாந்தர் அப்படின்னு சொல்லி சொன்னா மக்களின் தலைவர், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது, மக்களின் பொது பிரதிநிதிகள் என்று நாம் கருதலாம். அதே மாதிரி ஒற்றர்கள்னு பார்த்தோம். இந்த ஒற்றர்கள் வாயிலாக மக்களின் நிலை அறிந்து அதற்கு ஏற்றவாறு பணியாற்றி வந்தனர் மன்னர்கள். அந்த ஒற்றர்கள் மீது வேறு ஒற்றர்களை ஏவி உண்மையையும் அறிந்து வந்தனர் மன்னர்கள். சரிங்களா? பொதுவாக மன்னர்கள் மக்கள் நல்வாழ்வுக்காக அரும்பாடுபட்டனர் என்று சங்க நூல்களிலிருந்து நாம் அறிய முடிகிறது.
ஐம்பெருங்குழு எண்பேராயம் ஆகிய தகவல்களை எல்லாம் K. K. Pillai அவர்கள் தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் என்கின்ற தமது நூலின் வழியாக இந்த தகவல்களை எல்லாம் தருகின்றார்ப்பா. சரிங்களா? இவருடைய இன்னும் பிற தகவல்கள் குறித்த பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.